கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குறது தான் வக்கீல் கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வாங்கிருக்காங்க. அந்த ரெண்டு லட்சம் தான் பார்வதி வீட்டுல காணாம போயிருக்கு.
உன்னால மீனாவுக்கும் முத்துவுக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் ஆயிருக்கு. நீ தான் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன ஆகலாம் அப்படின்றத ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ எபிசோடில் அந்த பணத்தை காணும் அப்படின்னு சொன்னதுமே விஜயா ஒரு குதி குதிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் காரணம் மீனா தான். ஸோ மீனா தான் பணத்தை திருடுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து செம்மையாக சத்தம்லாம் போட்டது மட்டும் இல்லாமல் இந்த பணத்துக்கு மீனா முத்து தான் பொறுப்பேற்றுக்கணும், அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அண்ணாமலை அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. முத்துவும் நான் என்னன்னு சொல்லி விசாரிக்கிறேன் அப்படின்னு தான் போயிருக்காரு, போனார். நம்ம என்ன எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை அப்படியே வளரும், கடைசியாக அந்த ரோஹிணி மாட்டுவோம் அப்படின்னு பார்த்தா இதுலேயும் இந்த ரோஹிணி மாட்டுவாங்களான்றது சந்தேகம்தான். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, முத்து பார்வதி வீட்டுக்கு போயிட்டு விசாரிக்கும் பொழுது தான் அந்த பணம் ஏது என்ன அப்படின்ற முழு உண்மையும் வெளியே வருது இப்போது. ஸோ வீட்டுக்கு வந்து இப்போ முத்து உண்மையை சொல்லிடுறாரு. அண்ணாமலைக்கும் இல்லாமல் எல்லாத்துக்குமே செமையாக ஷாக் ஆகுது, எக்ஸப்ட் இந்த ரோஹிணியை தவிர. ஸோ இப்போ அண்ணாமலை என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒன்னால தான் மீனாவுக்கு அஞ்சு லட்ச ரூபா கடனாக இருக்குது, நீ தான் அந்த அஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போது விஜயாவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது வழக்கம் போல தான் இப்பயும் இந்த ரோஹிணி தப்பிக்க தான் போகிறாங்க. ஸோ எபிசோடில் வந்து இந்த விஜயா இது இது ஒரு பெரிய பிரச்சனையாக காமிச்சாங்க. பணத்தை காணும், பார்வதி மொ முகத்தில் எப்படி முழிப்புன்ற மாதிரிலாம் ரொம்ப பெருசாக காமிச்சாங்க. நாமளும் இது பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது, உண்மை வந்து வெளியே வரப்போகுதுன்னு நினச்சோம். ஆனால் இதையும் மொக்கையாக தான் முடிச்சிருக்காங்க. ஸோ விஜயாவுக்கு அந்த ரெண்டு லட்சம் போனது போனது தான் திரும்ப கிடைக்காது. யார் திருடினது அப்படின்றது தெரிய போகிறதும் கிடையாது. இப்போ வியூவர்ஸ்க்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஏன் அந்த டைரக்டர் வந்து ஒரு ஒருதலை பட்சமாக இந்த ரோஹிணியை இத்தனை வாட்டி காப்பாற்றுறாரு, எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வெளியே தெரிய மாட்டேங்குது அப்படின்றது தான் ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ இப்பயும் அப்படி தான் பண்ணி வச்சுருக்காரு. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.